ஒரு சுவிட்சை ஆன் பண்ண உடனே அந்த வரவேற்பு இருக்கிற எல்லாமே பட்டு பட்டுன்னு வெடிச்சிருக்குது. பார்த்தீங்கன்னா சடனா ஃபயர் ஆயிருக்கு. இப்ப தீ வந்து பாத்தீங்கன்னா பரவனதுக்கு இந்த ஃபால் சீலிங் ஒரு முக்கியமான காரணம். ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்பட்ட உடனே எல்லாருமே வந்து ஓடினாங்க, தப்பிச்சு ஓடிட்டாங்க. மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மருத்துவர்கள்லாம் ஓடிட்டாங்க அப்படின்றது நேற்று இரவு வந்து தகவல்கள் வந்து அவங்க சொன்னாங்க. இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கக்கூடிய சில ஆம்புலன்ஸ்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப துரிதமாக செயல்பட்டாங்க. அவர்களே கிட்டத்தட்ட ஒரு 10-15க்கு மேற்பட்ட நோயாளிகளை வந்து கொண்டு போய் அரசு மருத்துவமனைகள் அனுமதிக்கிறதை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது.
திண்டுக்கல் தனியார் மருத்துவமனையில் நடந்த தீ விபத்து தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. ஊடகவியலாளர் ஜஸ்டின் அவர்கள் பார்வையிட்டு அதை செய்தியாக நமக்கு வந்து வழங்க இருக்கிறாரு. அவர் இந்த தீ விபத்து நடந்த உடனே அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போயிருக்கிறாரு. நைட்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத தொடர்ந்து அப்படியே சொல்லுங்க.
திண்டுக்கல் திருச்சி சாலையில் இருக்கக்கூடிய சிட்டி மருத்துவமனை இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு எலும்பு முறிவு மருத்துவமனை. திடீர்னு ஒரு ஃபயர் ஏற்பட்டிருக்கு. கணினியா இல்ல ஃபேனா என்னன்றது சரியானபடி தெரியல. பட் ஆனா ஒரு சுவிட்சை ஆன் பண்ணும் பொழுது ஒரு ஃபயர் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த ரிசப்ஷன் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் ஒரு வெடித்து சிதற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் ஃபயர் வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமாக பரவி இருக்கு. கிட்டத்தட்ட இது வந்து 4 தளங்களை கொண்டது இந்த மருத்துவமனை. எல்லா தளங்கள்லையுமே புகை அதிக அளவு மூட்டமாக அது போயிருக்கு. இதுல ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் நடைபெறும் சமயத்துல அந்த லிப்ட்ல இருந்த ஒரு 6 பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இறந்திருக்கிறாங்க. இதுல ஒரு 3 வயது சிறுவனும் அடக்கம் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு விஷயம். அதற்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறமாக இந்த மருத்துவமனையில் இருந்த 28க்கு மேற்பட்ட நோயாளிகளை உடனடியாக ஆம்புலன்ஸ் உதவியுடன் நேரடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை மருத்துவ கல்லூரிக்கு வந்து கொண்டு போய் சேர்த்து இப்ப வரைக்கும் சிகிச்சை கொடுத்துட்டு வராங்க.
இப்போ வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தீக்காயம் ஏற்பட்டு யாருமே உயிரிழக்கல, லிஃப்ட்ல போகும்போது தான் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
ஆமா ஆமா, அதாவது இப்ப பாத்தீங்கன்னா இங்க தீ ஏற்பட்டு உடல் கருகி யாருமே மரணிக்கல. அந்த புகை மூட்டம் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அந்த விஷுவல்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க, அதிகமான அளவு புகை மூட்டம். இந்த இடத்துல நான் ஒரு குறிப்பிட விரும்புறேன். நான் பெரும்பாலான இடங்கள்ல அந்த ஃபால் சீலிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா போடுவாங்க, அதிக பொருட்செலவுல வந்து போடுவாங்க. இந்த மருத்துவமனையிலும் பாத்தீங்கன்னா இந்த ரிசப்ஷன் ரொம்ப அழகாக இருக்கும், ஃபால் சீலிங் எல்லாமே போட்டிருந்தாங்க. இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்படும் பொழுது அதிக அளவு தீ வந்து பாத்தீங்கன்னா பரவனதுக்கு இந்த ஃபால் சீலிங் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும் நான் கருதுறேன் நான். ஏன்னா இப்ப மற்ற உங்களுக்கு ஒயரோ மற்ற இது ஏன்னா ஷார்ட் ஆகும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அதனை எடுக்கக்கூடிய இந்த ஃபால் சீலிங் அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஈஸியா வந்து அது நெருப்பு வந்து அதிகமா இருக்கு. ஸோ இது வந்து ஒரு முக்கியமா காரணமா இருக்கும்னு நான் நம்புறேன் நான். அது போக பெரிய மழை திண்டுக்கல்ல கடந்த 2 தினங்களாக நீண்ட மழை இப்பதான் கிடையாது. இருந்தாலும் இந்த நேரத்துல எதனால ஷார்ட் சர்க்யூட் ஆச்சு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. தொடர்ந்து காவல்துறையினர் வந்து விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. இதோட முடிவுல தான் ஆக்சுவலா என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியும். இன்று மாலைக்குள்ளார அது நமக்கு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து அந்த அவங்க வந்து உயிர் தப்புவதற்காக கீழே வர முடியல அப்படின்னு சொன்னோன்னா அவங்க லிஃப்ட்டை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி தீ விபத்து ஏற்படும் போது பொதுவாக லிஃப்ட்டை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுக்கு தெரியலன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, கண்டிப்பாக. அது போக ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்படும் பொழுதே என்ன இருக்கு அப்படின்னா எல்லாருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு கருத்து வந்து நிலவுறது என்ன அப்படின்னா, ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்பட்ட உடனே எல்லாருமே வந்து ஓடினாங்க, தப்பிச்சு ஓடிட்டாங்க, மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மருத்துவர்கள்லாம் ஓடிட்டாங்க அப்படின்றது நேற்று இரவு வந்து தகவல்கள் வந்து அவங்க சொன்னாங்க. அப்படி இருக்கும் பொழுது நோயாளிகளுக்கு என்ன தெரிய முடியும்? அதே வேளையில இன்று காலையில பாத்தீங்கன்னா ஒரு 2 மருத்துவர் வந்து ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு நேரடியாக பேட்டி கொடுத்துருக்காங்க சேனல்ஸ்ல. அவரு தான் வந்து எல்லாரையும் மீட்டு கொண்டு வந்திருக்கிறாருன்னு. ஸோ அந்த விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அது போக அதிக புகை மூட்டம், என்ன செய்யறதுன்னு தெரியல, மக்கள் எந்த பக்கம் போவாங்க அப்படி வழிகள்லாம் வந்து சொல்ற அளவுக்கு நம்மளுக்கு தெரியாது. அது போக இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா 2 என்ட்ரன்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து முகப்பு பகுதி, அதுதான் தீக்கு வந்து இரையாயிருக்கு. அதற்கு பக்கத்து பகுதியில ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு, அது வழியாக தான் எல்லாரையுமே மீட்டு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல என்ன இன்னொரு முக்கியமான விஷயம் நான் பாக்குறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 100க்கு மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் ரொம்ப துரிதமாக செயல்பட்டாங்க. அந்த அந்த நைட்டு ஒரு 11 மணி கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்குள்ளார ஓரளவுக்கு எல்லா பேஷண்ட்டையுமே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படின்றதான் சொல்ல முடியும். அவருடைய பங்கு இங்க ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது இஸ்மாயில்.
இப்போ இன்னொரு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. அதாவது அந்த மருத்துவமனைகளை வந்து தீ விபத்து ஏற்படும் போது அதனை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், உதாரணத்துக்கு வந்து அந்த தீ அணைப்பான் நம்ம பார்த்துருப்போம், அது நிறைய மருத்துவமனைகளில் இருக்கும். அதே போல் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நிறையா இருக்கும், தீ விபத்து ஏற்பட்டால் எப்படி தப்பிப்பது அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இருக்கும். இந்த மாதிரியான விதிகள்லாம் முறையாக அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. இது சம்மந்தமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன?
ஏங்க, சட்டுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தீ யாருமே எதிர்பார்க்கவும் முடியாது. இந்த நேரத்துல இதை பண்ணணும். அதே போல இன்னொரு திருப்பி நான் குறிப்பிட விரும்புறேன். அந்த பர்டிகுலரா ஏதோ ஒரு சுவிட்சை ஆன் பண்ணும் பொழுது அந்த ஃபயர் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு ஃபேனை போட்டா ஒரு சுவிட்சை போட்டோம் அப்படின்னா ஃபேன் மட்டும் ஷார்ட் ஆகும், புகை வரும், நின்று போயிடும். ஆனா இங்க அப்படி நடக்கல. ஒரு சுவிட்சை ஆன் பண்ண உடனே அந்த வரவேற்பு இருக்கிற எல்லாமே பட்டு பட்டுன்னு வெடிச்சிருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா சடனா ஃபயர் ஆயிருக்கு. ஸோ அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. இதுதான் முகப்பு பகுதி. இப்ப எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இதன் வழியாக தான் வெளியே வரணும். மேல இருக்கிற பேஷண்ட்டும் சரி, உள்ள இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே வாசல் வழியா தான் வெளியே வரணுன்றப்ப அவங்களால என்ன செய்யறதுன்னு தெரியல. புகை பாத்தீங்கன்னா 4வது ஃப்ளோர் வரைக்கும் போயிருக்குது. அந்த அளவு ஒரு புகை மூட்டம். இது வந்து ஒரு இன்சிடென்ட். அதாவது கண்டிப்பான முறையில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் வந்து மருத்துவமனை எடுத்திருக்கணும். இதற்காக வந்து சேஃப்டிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கடைபிடிச்சிருக்கணும். இது எங்க தவறு நடந்திருக்கு அப்படின்றது முழுமையாக விஷயம் நம்மளுக்கு இன்னும் தெரியல. ஸோ இன்றைக்கு நாளைக்கு நம்மளுக்கு அது தெரியக்கூடும். அதன் பிறகுதான் நம்ம என்ன ஆக்சுவலா நம்ம வந்து நடந்திருக்குது அப்படின்றத நம்ம சொல்ல முடியும்.
இவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க?
எல்லாமே இங்கதான் இஸ்மாயில், எல்லாமே இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமங்கள், வடமதுரை, திண்டுக்கலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், இங்கே சேர்ந்தவங்க தான் இங்கே வருவாங்க. இது வந்து ஒரு எலும்பு முறிவு மருத்துவமனை. ஸோ ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டோ, எலும்பு சம்பந்தமான உங்களுக்கு வந்து அறுவை சிகிச்சையோ இதுக்கு தான் வந்து இதுங்க மேற்கொள்வாங்க. இது ஒரு பிரபலமான மருத்துவமனை. திண்டுக்கல்ல பெரும்பாலானவங்க எல்லாருக்குமே இது நல்ல பரிச்சயமானது. திருச்சி நெடுஞ்சாலையிலிருந்து வரும் பொழுது ஒரு பெரிய மருத்துவமனையாக இதுதான் இருக்கு. ஸோ இந்த திருச்சியில திண்டுக்கல் திருச்சி நெடுஞ்சாலைகளில் ஏற்படக்கூடிய விபத்துகள்ல பெரும்பாலான நோயாளிகள் வந்து இங்கே தான் அனுமதிக்கப்படுவாங்க. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறையினர், தீயணைப்பு படையினர் இவர்கள்லாம் வந்து ரொம்ப விரைந்து செயல்பட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட 4 தீயணைப்பு வண்டிகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து ரொம்ப கவனமாக மேற்கொண்டாங்க. ஏன்னா ஒரு நோயாளிகள் பொதுவாக ஒரு சின்ன ஆக்சிடென்ட் அப்படின்னா எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவாங்க. இங்க ஒரு ஹாஸ்பிட்டலே மிகப்பெரிய இன்சிடென்ட் அப்படின்னு பொழுது ஒரு அதிக கவனம் செலுத்தினாங்க. இங்க முதலாளா வந்தது வந்து பாத்தீங்கன்னா ஐ பெரியசாமி அவர்கள், அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் தான் உடனடியாக இங்கேயும் வந்து ஹாஸ்பிட்டலையும் போய் பார்வையிட்டாங்க. அதற்கப்புறம் தான் ஒவ்வொருத்தராக வந்து பாத்தீங்கன்னா பார்வையிட்டாங்க.
பொதுமக்கள் அதே போல தன்னார்வ அமைப்புகள் வந்து உதவி செஞ்சாங்களா இந்த விபத்து நடந்த உடனே?
கண்டிப்பாக. அதாவது பாத்தீங்கன்னா சில ஆம்புலன்ஸ்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கக்கூடிய சில ஆம்புலன்ஸ்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப துரிதமாக செயல்பட்டாங்க. அவர்களே கிட்டத்தட்ட ஒரு 10-15க்கு மேற்பட்ட நோயாளிகளை வந்து கொண்டு போய் அரசு மருத்துவமனைகள் அனுமதிக்கிறதை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. அதற்போக இந்த மருத்துவமனைக்கு வந்து அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செஞ்சு நோயாளிகளை வெளியே கொண்டு வரத்துக்கும் நம்ம நிறைய பேர் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமாக எல்லா சமுதாய மக்களும் பார்த்தீங்கன்னா இதற்காக ரொம்ப துடிதுடிச்சு போயிருக்கிறத நம்ம கண்ணால பார்த்தோம். நீங்களும் அந்த பதிவுகளே நீங்க பார்த்திருப்பீங்க.
ரொம்ப நன்றி ஜஸ்டின். நீங்கள் விபத்து நடந்த உடனே அந்த ஸ்பாட்டில் போய் நீங்கள் வந்து செய்திகளை சேகரிச்சிருக்கிறீங்க. இதன் மூலமாக மக்களுக்கு வந்து ஒரு அங்கே என்ன நடந்தது அப்படின்னு எல்லோருமே ரொம்ப ஆர்வமாக, அதாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அந்த சூழலில் நீங்கள் வந்து அங்கே போய் அதை உடனே நீங்கள் தொடர்ந்து நிறைய உங்கள் சேனலில் அப்டேட்டும் பண்ணியிருந்தீங்க, நானும் பார்த்தேன். உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றி ஜஸ்டின்.
நன்றி இஸ்மாயில். அது இறுதியாக இன்னும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பாலத்துக்கு பக்கத்துல தான் இந்த மருத்துவமனை அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த பாலத்திலிருந்து நேராக இந்த மருத்துவமனைக்கு வரணும்னா ஸ்ட்ரைட்டா வளைஞ்சு நம்ம யூட்டர்ன் எடுத்து வந்துடலாம். அதே வேளையில இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த டிவைடட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தொலைவில் இருக்கு. நேற்றைய தினம் அது ரொம்ப சிரமமாக இருந்ததை நம்ம கண்கூடாக பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் போய் தான் டேர்ன் பண்ணி அவங்க வந்து போயிட்டு இருந்தாங்க. ஒரு மருத்துவமனைக்கு பக்கத்துல ஒரு நீண்ட ஒரு தடுப்பு வந்து இருக்கிறது வந்து எந்த அளவு இடைஞ்சல் அப்படின்றது இந்த சமயத்தின் மூலியமாக நிறைய நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதற்காக தீவிர நடவடிக்கை எடுக்கணுன்றதை நம்ம வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். மிக்க நன்றி இஸ்மாயில், மிக்க நன்றி.
நன்றி ஜஸ்டின். நன்றி.